ஏங்க,
சொல் தாமரை.
நீங்க வந்து மண்ணெண்ணெய்லாம் வாங்க போயிருக்கீங்களா ரேஷன் கடையில?
ரேஷன் கடைக்கு ஆ நான் போய் வாங்கியிருக்கேன்.
ஆ.
நான் வாங்காத கடையே கிடையாதுன்ற மாதிரி நான் ரேஷன் கடையில் எல்லாத்தையும் வாங்கின்னு வருவேன்.
ஆ.
அரிசி வாங்கின்னு வருவேன், சர்க்கரை வாங்கின்னு வருவேன், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மண்ணெண்ணெய் வாங்கின்னு வருவேன், கோதுமை வாங்கின்னு வருவேன், இது மாதிரி எல்லாமே வாங்கின்னு வருவேன்.
ஆ. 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 ஆ.
இப்போ ரேஷன் கடை கேட்குறப்ப தான் எனக்கு ரேஷன் கடை ஞாபகம் வருது.
ஆ.
நான் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தேன்ல, காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் ஃப்ரீயாக இருந்தேன்.
ஆ.
அப்போ வந்து என்ன பண்ணோன்னா வந்து என்ன சொல்கிறது, ஒரு டைலர் கடையில் உட்காந்துன்னு எப்போ பார்த்தாலும் பாட்டு கேட்டுன்னு இது மாதிரி தான் இருப்பேன். அப்போ டைலர் கடையோட ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்னார், சும்மா தாண்டா உட்காந்துக்கிறேன், என் கூட வாடா, மண்ணெண்ணெய் கடையில் மண்ணெண்ணெலாம் போட்டா உங்கள் அம்மா வேறு ரெண்டு கிலோ சர்க்கரை கேட்டாங்க, உனக்கு கொடுத்து விட்றேன்டான்னு என்னை கூட்டு போனார்.
ஆ. ஆ. ம். ம்.
சரின்ட்டு என்ன பண்ணேன், நானும் அவர் கூட போயிட்டேன் வேலைக்கு, லுங்கியை கட்டிக்கின்னு கிளம்பிட்டேன்.
ம்.
போனால் அது வந்து நான் படித்த ஊர் அருளாடி. அந்த ஊரில் என்னை கூட்டு போறாரு மண்ணெண்ணெய் போடுறதுக்கு.
ம்.
அங்கே இருக்கிற அப்பா அம்மா எல்லாம் என்னை வந்து பார்த்தவங்க.
ம்.
நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஏற்ற பையனா வேற, என்னடா ஃபர்ஸ்ட் ரேங்க் ஏற்ற மண்ணெண்ணெய் போட்டுங்கிறன்ற மாதிரி என்னை வந்து பார்க்குறவங்களாம் பார்த்துன்னு போகிறாங்க சிரிச்சிக்கின்னு.
ஆ. ஆ.
அப்போ என்ன பண்ணேன், இது மாதிரி ஒரு கோவலையில் தான் மண்ணெண்ணெய் ஏற்று அளந்து ஊற்றுவோம். அந்த ஒரு டின்னு மாதிரி இருக்கும்ல, அது பேர் உழக்கு, உழக்கில் ஊற்றணும்.
ஆ. ஆ.
இப்படி எடுத்து ஊற்றுறப்ப எனக்கு வந்து போகிறப்ப சொல்லி கூட்டு விட்டாரு, தம்பி வந்து என்ன சொல்றது, அந்த கோ கோழியை வந்து இப்படி பிடிச்சி இப்படி ஊத்துறப்ப டக்குன்னு இப்படி ஊற்றணும்னாரு.
ஆ. ஆ. ஆ.
ஃபுல்லாக பிடிக்கூடாது, இப்படி மொண்டா அப்படியே அந்த நுரையோட இருக்கும், அப்படியே எடுத்து ஊற்றணும், அடுத்து அடுத்து டக்கு டக்குன்னு மொண்டு ஊற்றணும்னு சொன்னார்.
ஆ. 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 ஆ.
நானும் சரி சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுத்து எடுத்து மொண்டு மொண்டு ஊற்றினேன். ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு, என்ன என்னடா என்ன மூஷா முக்கா கூட வரல, நீ மட்டும் எடுத்து எடுத்து ஊற்றி நிற்கிற, இவெல்லாம் எண்ணெய் ஆளுக்கு தெரியல, ஒன்றா தெரியல, இவனை யாரும் ஆளு கூட்டின்னு வந்தேன்னு அடிக்க வந்துட்டாங்க என்ன. அவர் அங்கேருந்து ஓடி வந்து, ஏன்பா உங்ககிட்ட எப்படிப்பா சொன்னா நேராக உழக்க பிடிச்சி இப்படி ஊத்துற மாதிரி யார் அவங்க எதிர ஏ வரப்ப என்கிட்ட என்ன சொல்லி கூட்டின்னு வந்த நீ, இதுல வந்து இப்படி வந்தா போதும், அப்படி நுறையா இருந்தாலும் பரவாயில்ல ஊத்துன்னு சொன்னாரு.
ஆ.
சரின்ட்டு நான் ஊத்திட்டேன். சரின்ட்டு அப்புறம் அவங்க திட்டாங்க, திட்டிட்டு என்ன என்ன சொல்லிட்டாரு தெரியுமா, என்ன இவெல்லாம் ஒரு ஆள் நாலு கூட்டின்னு வந்துக்கிறேன், என்ன ஊத்துறதுக்கு இவன் உழக்கு பிடிச்சி என்ன ஊத்த தெரியலன்ட்டாரு.
ஆ. ஆ.
அப்புறம் என்ன பண்ணாரு இவர் வெளில வந்துட்டு அவங்களாம் போனதுக்கு அப்புறம், தம்பி அவங்க கிட்ட வந்து நான் வந்து கோவப்படுற மாதிரி தான் கோவப்படணும்ப்பா, இல்லைன்னா என்ன அடிக்க வந்துருவாங்க, அதனால தான் உன்கிட்ட கோவப்படுற மாதிரி பேசணும் அப்படின்னாரு.
ஆ. ம். ம். ம்.
எல்லாத்தையும் பேசிட்டு வரப்போ ரெண்டு கிலோ சர்க்கரை குத்தாரு, ஒரு மூட்டை அரிசி குத்தாரு.
ஆ.
அன்னைக்கு போனது கூலி எனக்கு.
ஆ.
அவர் எத்தாந்து எங்கள் வீட்டில் வந்து வண்டியில் டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் அப்போல்லாம், அவர் எதிர வண்டியில் வச்சு எத்தாந்து வீட்டில் போட்டு திரும்ப டைலர் கல்ல வந்து உட்காந்துங்கன்னு அந்த கதையை சொல்லிருந்தேன்.
ஆ. ஆ.
இப்போ எனக்கு அந்த கதை ஞாபகம் வந்துச்சு. அவர் சொன்னார், சரி விட்றா போனதுக்கு போனேன், ரெண்டு கிலோ சர்க்கரை வாங்கிட்டு வந்துட்டேன், எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டேன், அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
இதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் பசங்க வந்து படிச்சு முடிச்சுட்டு ரேஷன் கடையில் போயிட்டு இது மாதிரி எண்ணெய் போடுறதுக்கு அரிசி போடுறதுக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுருப்பாங்க.
ஆ. ம்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ம்.
யாருன்னா ரேஷன் கார்டில் உங்களுடைய அனுபவம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அது என்ன காமெடினா, அந்த உழக்கு வந்து வேற உள்ள தட்டி வச்சிருப்பாங்க, அது ஒரு நூறு எம்எல் கம்மியாக வரும்.
ம். ம்.
ஆல்ரெடி நம்ம முக்கால் தான் ஊற்றுமா, வீட்டில் போய் அளந்து பார்த்தா ரெண்டு லிட்டருக்கு ஆயிரத்தி ஐநூறு கூட வராது.
ம். ஆ.
ஆமாம், ஒன்றரை லிட்டரு ஒன்றே முக்கால் லிட்டரு தான் வருமே. நீங்கள் ரேஷன் கார்டில் வாங்கி அளந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டரு ஃபுல்லாக வரவே வராது.
ம்.
இது சரித்திரத்திலே கிடையாது, எங்கள் வீட்டில் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ரேஷன் கார்டில் வேலை செஞ்ச அனுபவம் இது.
ஓகே.
ஓகே மக்கள்.